அதாவது நன்றி மறப்பது நன்றன்று நன்றது அன்றைய மறப்பது நன்றுன்னு சொல்லு யார் பேசுறா சாத்தான் வேதம் ஓது மாதிரி இருக்கு சொல்லுவாங்கல்ல நம்ம வீட்டுல ஊர்ல எல்லாம் சாத்தான் வேதம் ஓதுகிறதுன்னு அது மாதிரி திருவள்ளுவர் ஐயன் திருவள்ளுவரெல்லாம் எடுத்து பேசுறாரு அதாவது மற்ற கட்சியை சேர்ந்தவர்களும் தமிழ்நாட்டு மக்களும் முட்டாள்கள் நினைக்கிறாங்க அவங்களுக்கு எல்லாம் எதையும் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க நன்றியை பத்தி யார் பேசுறது துரோகத்தை தவிர வேற எதையுமே தெரியாத பழனிசாமி பேசுகிறார் அவர் பேசுறதுல முதல்ல அவர் என்ன பேசுறாரு அம்மாவுடைய ஆட்சிய கலைக்க முற்பட்ட போது பாஜக வந்து காப்பாத்து சொல்றாரு அதே தவறு உங்க எல்லாருக்கும் தெரியும் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு சின்னம்மா பள்ளி பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார் அவரை மாற்றி விட்டு சின்னம்மா அவர்களை முதலமைச்சராக எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் சேர்ந்து போய் கொடுத்தோம் அந்த தான் உங்களுக்கு பதினாலாம் தேதி தள்ளி போட்டார் கோர்ட் தீர்ப்பு வச்சு அதுக்கு இடையில தான் அண்ணன் பன்னீர்செல்வம் தர்மபுரம் தொடங்கி போனார் அப்பொழுது திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லாத தீர்மானத்தை இவரை காப்பாத்தினது பாஜக இல்லை சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் கரெக்டா அப்ப பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பின்னாடி யார் இருந்தாங்கன்னா உலகத்துக்கே தெரியும் அவர் தர்ம பின்னாடி யார் இருந்தாலும் சில பேர் ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க நான் சொல்றது எவ்வளவு தவறா பேசுறாரு பாருங்க அன்றைக்கு ஓட்டெடுப்புல இவரை காப்பாற்றிய நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் அவர்கள் பதினெட்டு பேர் பிற்பாடு பழனிசாமியின் செயல்பாடு சரியில்லைன்னா முதலமைச்சர் பழனிசாமியை மாத்தணும் தான் அவங்க கவர்னர்ட்ட போய் மனு கொடுத்தாங்க அவங்க ஒன்று கவுக்கணும்னு போல அண்ணா பொ பழனிச்சாமியுடைய தவறான ஆட்சி முறைக்கு அம்மாவர்கள் ஆட்சி முறையிலிருந்து விலகி செல்வதால் தான் அம்மாவர்கள் பாதையிலிருந்து விலகி செல்வதால் தான் இந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க அது தவிர்க்கானது இல்லை பழனிசாமியை மாற்ற வேண்டும் எங்களுக்கு முதல்வர் மேல் அதிருப்தி அதனால் மீண்டும் எங்களுக்கு வாக்கெடுப்பு நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதிய வாக்கெடுப்பை திமுக கொண்டு வந்த நகம்பிக்கை எல்லா தீர்மானம் அப்போ ஒன்னும் பாஜகவோ மத்திய அரசோ அவரை காப்பாத்தலை அன்றைக்கி பன்னீர் செல்வம் பிரச்சனைக்கு காரணம் என்ன என்பதை பல்லனிச்சாமி உள் கூட தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா அன்றைக்கு திரு பன்னீர் செல்வம் அவர்கள் ஏழாந்தேதி வரைக்கும் எங்களோட இருந்துட்டு போய் தர்மபுத்திரம் நடத்துவதை நான் சொல்லிதான் அங்க போய் இருந்தார்ன்னு ஒரு பெரியவர் சொன்னார் அவருக்கு பின்னணில யார் இருந்தாங்கன்னு தெரியும் ஆனால் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடந்த அந்த வாக்கெடுப்பில் அவர் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அதற்கு யார் பேச்சை கேட்டு வாக்களித்தார் அதை அவர் மறந்துடுறார் கணக்காக வாக்களிச்சிருப்பாங்க இந்த மாபெரும் தலைவனுக்காக அதுக்கு முன்னாடி அந்த கூவத்தூர்ல எங்க சித்தி டெல்லிக்கு போறதுக்கு பெங்களூருக்கு போறதுக்கு முன்னாடி அவரை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணப்ப என்கிட்ட சொன்னார் திரும்பி சொல்றேன் என்ன முன்னாடியே நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லிடாதீங்க நிறைய பேர் கைச்சு போட மாட்டாங்க அதனால் கையெழுத்துலாம் வாங்கிட்டே பேர் இருக்கீங்கன்னு சொன்னது பழனிசாமி இதை நான் முன்னையே சொல்லியிருக்கேன் அதுக்கு பிறகு எங்கள் சித்தி பெங்களூர் போனதுக்கப்புறம் அந்த வாக்கெடுப்பு நடந்தப்ப சட்டமன்றத்தில் நம்பிக்கை இல்லாத திருமணம் வந்தப்ப நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை எத்தனை பேர் பிச்சுக்கிட்டு போக இருந்தாங்க அவங்களெல்லாம் யார் தடுத்து நிறுத்தியது தாண்டி தாண்டிக்குச்சி ஒன்றார் பழனிசாமின்னா நாங்கள் இருக்க மாட்டோம் சொல்றாரு அப்ப அந்த வாக்கெடுப்பில் அவரை காப்பாற்றியார் நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வமும் பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிராக திமுகவை சேர்ந்து வாக்களித்த பொழுது நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பதினெட்டு பேர் தான் திருப்பி போய் மனு கொடுத்தாங்க சோ பாஜக காப்பாத்தினார அது இரண்டாவது முறை இவர் என்ன நீக்கிறப்ப டெல்லி சொல்லிதான் அந்த அண்ணன் நீக்கிட்டோம் அப்படின்னு இவர்ட்ட கூட சொல்லியிருக்காரு இவர் போய் கேட்டிருக்காரு எதற்கு நீங்க வந்து நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏல ஒருத்தர் இவர் போய் எதிர்க்கிறீங்க தொலைபோச்சியாளர் எதுக்குறீங்க எல்லாம் சேர்ந்து கட்சியை விட்டு நிற்கிறீங்கன்னு கேட்டது இல்லை டெல்லி வந்து ஆட்சி போயிடும் இவர்கிட்ட சொல்லிருக்காரு டெல்லி வந்து அவர் இருந்தாருன்னா ஆட்சியராங்க நிற்காதுன்னு சொல்றதுனால அவரை வேற வழி இல்லாமல் நிக்கிறோம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு எப்படியெல்லாம் போய் பேசுறாரு பாருங்க பள்ளிக்காரு இவர் என்னை கட்சியை விட்டு நீக்கிட்டு திடீர் திருப்பண அமைச்சர்கள் வந்து ஏப்ரல் பதினேழாம் தேதி ஆர்கே நகர் சட்டமன்ற நின்னதுக்கு அப்புறம் திடீர்னு அச்சை விட்டு நீக்கிட்டு இவர் போன்ற பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமியை மாற்ற வேண்டும் என்றுதான் அவர்கள் கவர்னர்கிட்ட கொழைக்க வச்சாங்க அந்த மனு என்ன இருக்கு அது அவர்கிட்ட இருக்கும் அவர் அவசர அவசரமா சபாநாயகரை வச்சு இவங்க எல்லாம் பதவி வைக்க செஞ்சார் அதாவது ஆட்சியை காப்பாற்றிய பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்எல்ஏ நீக்கியது பழனிச்சாமி அதனால நன்றிக்கும் அவருக்கு சம்மந்தம் இல்லை அது போல பிஜேபி நான் நன்றியா இருப்பேன்னு பாராளுமன்ற தேர்தலுக்கு நாலு தேர்தல் மாத்திரம் இல்ல இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது பிஜேபிக்கு கூட்டணிக்கு செல்ல மாட்டேன் டெல்லியில போய் இருபத்தி நாலு சட்டமன்ற பாராளுமன்ற பொது தேர்தலுக்கு முன்னாடி அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் வரும்போது மோடி அவர்களுக்கு வலத முகாந்துட்டு திருப்பி ஓடி வந்தவர் பழனிசாமி இன்றைக்கு பவுலாக காமிக்கிறார் அதே மாதிரி இன்னைக்கு பேசுறப்பயும் பன்னீர்செல்வத்தை இவரை சேர்த்து வைத்தது யாருன்னு பன்னீர்செல்வமே சொல்லியிருக்காரு மோடி அவர்கள் தான் நான் மீண்டும் வந்தேன் கவர்னர் அவர்கள் இவர்களை கை போட்டு வச்சுமுறை அவர் பதினோரு எம்எல்ஏக்கள் தான் இவர் ஆட்சி காப்பாற்றப்பட்டது அதை எப்படியெல்லாம் எங்களுக்கு துரோகம் செய்தவரை திருப்பி சேர்த்துக்கிட்டார் அவர் பெரிய மனுஷன் பண்ணி என்னவா கட்சி ஆரம்பிச்சு என்ன எழுவத்தி ரெண்டுல இருந்து இடத்துல ஒரு மாதிரி பேசுறாரு மற்றவர்களால் அவர் வந்து தேர்தலில் இருந்து ஜெயிச்சு முதல் தான் முதலமைச்சர் வேட்பாளர் ஜெயிச்சு வச்சாரா எப்படி எல்லாம் புருடா விடுறாரு நேற்று தீர்ட்டு அடுத்தது அவர் தன்னை ஒற்ற தலைமையை மாத்திக்கணும்னு நினைச்சப்ப பன்னீர்செல்வம் அதை எதிர்க்கிறாரு அதனால வெளியேறார் இன்னொன்று நேற்று பேசுறப்ப சொல்றாரு நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் நான் வந்து எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம் பேசுறவர் இப்போ போய் டெல்லியை போய் ஆதரவு கிட்ட வேண்டிய அவசியம் இல்லை அன்னைக்கு டெல்லி போனார் மார்ச் மாதம் நான் வந்து எங்கள் த டெல்லியில் உள்ள தலைமை கலைஞர் கட்டிடத்தை பார்க்க போனேன்னு போயிட்டு ஆறு கார்கள் மாறி திருட்டுத்தனமாக போய் ஹோம் மினிஸ்டர் பார்த்துட்டு வந்த பழனிசாமி சரியா தானே அதுக்கப்புறம் இன்றைக்கு அவர் என்னென்ன புரூட் அவுட்லாம் பேசிகிட்டு இருக்காரு ஆனால் அவருக்கு ஆதரவாக சில ஊடகவியலாளர்கள் அவருக்கு தூக்கி தோல்ல தூக்கிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கு பழனிச்சாமி யாரோட கூட்டணி இருக்கார் அவரும் பிஜேபி ஓட்டி தான் இருக்கு ஏற்கனவே பாமக இருந்துச்சு தேமுதிமுக இருந்துச்சு ஆளுங்கட்சியா இருந்தாங்க பணபலம் நிறைய இருந்தது அத்தனையும் இருந்து ஆளுங்கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்களால ஆட்சிக்கு வர முடியல எத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இந்த பகுதியில எல்லாம் இத்தனை தொகுதிகளில் ஜெயிச்சாங்க யாரார் ஜெயிச்சாங்க எதன் மூலம் ஜெயிச்சாங்கன்னு தெரியும் இந்த பகுதியில் நமது டெல்டாவிலேயே வேதாரண்யம் நன்னிலம் இங்கே வரத்த நாடு வரத்தநாடு அங்கே இது விஜயபாஸ்கர் நாலு தான் ஜெயிச்சாங்க நாலு பேர் எதுனால ஜெயிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும் அதுபோல அவங்க இந்த தென் மண்டலத்திற்கு கொங்கு மண்டலத்தில் இவர்களை ஏமாந்து மக்கள் வாக்களித்தவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன பண்ணாங்கன்னு தெரியும் பழனிசாமி யாரையும் ஏமாற்ற முடியாது அவருக்கு காவடி தூக்கம் சில ஊடகவியலாளர்கள் யோசிக்கணும் நீங்க வேணா அவருக்கு காவடி தூக்குங்க அதுக்காக அடுத்தவக மேல நீங்க ரொம்ப பழனிசாமி மற்றவர்களை தாக்கி உங்களை நாங்கள் தாக்க ஆரம்பிச்சோம்னா நீங்க முக்காடு போட்டுட்டு வெளியில வர முடியாது அதுதான் உண்மை சில பேரை நான் சொல்றேன் ஊடகத்துல தன்னிட்ட யூடியூப் இருக்குன்னு சொல்லிட்டு வேணாலும் பேசுறது இவர் ஏப்ரல் பன்னெண்டே வெளில போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றது நாங்க என்னைக்கு போடுவோம் எங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லப்பட்டது எங்கள் நலம் பெருமிகள் நீங்கள் விரும்புகின்ற முதலமைச்சர் வேட்பாளர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு பாஜகவுக்கு நன்றியா இருப்பேன்னு சொல்லிட்டு திரு செங்கோட்டையன் அவர்களை மறைமுகமாக குற்றச்சாட்டுகின்ற விதமாக சில கைக்கூலிகள் செயல்படுகிறார்கள் சொல்றாரு யாரு யாரு இப்ப வந்து செங்கோட்டையன் யாருடைய கைக்கூலின்னு சொல்றாரு டிடிவி டிடினோட கைக்கூலியா இல்ல ஓபிஎஸ் கைக்கூலியா அவர் யாரை அடிக்கடி போய் சந்திக்கிறாரு எங்க போய் சந்திக்கிறாரு கேட்டா அதனால பழனிசாமி முன்னுக்கு பின் முரணாக பேசுவது அவர் தோல்வி பயத்தில் உலர்வது தெரிகிறது உறுதியாக இந்த தேர்தலை பழனிசாமி தோற்கடிக்கப்படுவார் அதுக்கு அதில் கூட்டணியில் உள்ளவர்கள் தான் யோசிக்கிறார் ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக பழனிசாமி முறங்க தள்ளுவார்கள் இதுதான் உண்மை இன்னொன்று எந்த காரணத்தை கொண்டு துரோகத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் எப்படி அந்த கூட்டணியில் இருக்க முடியும் ரங்கசாமி இருப்பார பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்கு எல்லாம் தெரியும் அவர் என்ன காரணத்துக்காக வெளியே இருந்தார் எதனாலும் இன்னும் தெரியும் இன்னைக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்காக அவரு தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்குகிறார் என்பது தெரியும் அதனால பழனிசாமி போன்றவர்கள் பதற்றுவதையெல்லாம் பெருசா எடுத்துட்டு கேட்க வேணாம் அது வேண்டாம் டெல்லியில் உள்ளவர்கள் வேண்டுமானால் அந்த இருபது சதவீதம் பெருசா தெரியலாம் அந்த இருபது சதவீதம் இந்த முறை பத்து சதவீதம் கீழே குறைய போகிறது என்பதை உண்மை இரட்டையிலே வைத்துக்கொண்டு பட பழத்திலே வைத்துக்கொண்டு அவர் இன்றைக்கு இருபத்தி ஒன்று தேர்தலில் அந்த அளவுக்கு அவரால் பெற முடிந்தது இந்த தேர்தல் அதுவும் முடியாது என்பதுதான் உண்மை அது இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வளரும் அவர் சொன்னார் பிரம்மாண்டமான கட்சி வரப்போகுதுன்னு ஒரு சமயம் நான் நினச்சிட்டு இருந்தேன் ராஜபக்ஷ இருக்கார்ல அவருடைய கட்சிங்க ஆரம்பிக்கலாம் இல்லை இப்போ சின்ன ஒரு கவர்மெண்ட் வந்திருக்க புது கட்சி அது வேணாம் கூட்டணி வைக்கலாம் வேறு யாரும் வர மாட்டாங்க தெரியும் உங்களுக்கு நான்கு கூட்டணிகள் அமையும் அதான் சொன்னேன் திமுக தலைமையில் ஒரு கூட்டணி என்டிஏ கூட்டணி விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி நாம் தமிழர் கட்சி மேலாம் தனியாப்பார் அவரும் இந்த முறை கூட்டணிக்கான மனதில் இருக்காருன்னு எனக்கு தெரியும் அதனால நான்கு கூட்டணி வரும் அதனால பழனிசாமி இந்த முறை படுபாதி தள்ளப்படுவார் அங்கு உள்ளவர்கள் இன்னும் டெல்லியில உள்ளவங்க டிடிவியை சரி பண்ணிடுவாங்க அவர் நம்ம கூட வந்துருவாரு அப்படின்னு அவங்க பகல் கனவு கண்டால் உண்மையிலேயே இந்த முறை அவர்கள் சாரி நீங்கள் தோற்றால் அதற்கு நாங்கள் காரணம் அல்ல அம்மா அவர்களின் கட்சி தோற்றால் அதற்கு டிடி எங்களை சேர்ந்தவர்களோ காரணம் இல்லை நீங்கள் தவறு எதை அதை திருத்திக் கொள்ள முடிய திருத்திக் கொள்ளவில்லை என்றால் அது எங்களுடைய தவறு அல்ல உங்களுடைய தவறு